அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்றைய அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது போல அந்தமானுக்கு தெற்கு கடல் பகுதியில் நீண்ட சுழற்சி போல நீடிக்கிறது. இது மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் அரபிக்கடல், வங்கக்கடல் பகுதியில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் வட மாநிலங்களிலும் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. தென் மாநிலங்கள் வரை, அதாவது வட மாநிலங்களில் உயரழுத்தத்தின் தாக்கமும் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்களில், அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்களில் மூடுபனியின் தாக்கம் தற்சமயம் குறைந்துள்ளது. அதே சமயத்தில் தமிழகத்தில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் அதாவது மூடுபனி பதிவாகி இருக்கும். அதே சமயத்தில் சில நாட்கள், அதாவது அதை கடந்த சில நாட்களாக குளிரின் தாக்கம் குறைந்து உள்ள நிலையில் நேற்று இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். பிப்ரவரி பத்துக்கு மேல் அதாவது எம்ஜேஓவின் தாக்கம் அரபிக்கடல் பகுதிக்கு வர சாதக சூழல் தென்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழக அதாவது தமிழகத்தில் பொறுத்தமட்டில் அதாவது தமிழகத்தில் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் வறண்ட வானிலை நீடிக்கும். அதாவது தமிழகத்தில் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் வறண்ட வானிலை நீடிக்கும். வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். இடையிடையே மழை பொழியும். அதே வேளையில் புதுச்சேரி, காரைக்காலிலும் இதே நிலைதான் தொடரும். பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் பொறுத்தமட்டில், அதாவது மேற்கத்திய அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் பொறுத்தமட்டில் இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகர், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பதிவாகும். பெரும்பாலான வட மாநிலங் அதாவது பெரும்பாலான வட மாநிலங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்ச அதாவது பெரும்பாலான வட மாநிலங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக அதாவது இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வட அதாவது வடகிழக்கு மாநிலங்களிலும் ஆங்காங்கே மழை பதிவாகலாம். இலங்கை பொறுத்த மட்டில் வட மாகாணங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதாவது அனுராதபுரத்துக்கு தெற்கு உள்ள மட்டக்களப்பு, கண்டி, ரத்னபுரி உள்ளிட்ட தெற்கு மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கொடுக்கும். விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை மேற்கொண்டு லாபம் அடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.